நான் நல்லா இருக்கிறத நிறைய பேர் விரும்பவே இல்லை பாஸ்டர். என்னுடைய வேலை ஸ்தலத்துல எனக்காக குழி வெட்டுறாங்க, என்னுடைய ஃபேமிலியில எனக்காக குழி வெட்டுறாங்க, அப்படியே தள்ளுறாங்க, நான் விழுந்துருவேன் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்காக ஒன்று செய்வேன். யார் உங்களை விழும்படி தள்ளினாலும் அவருடைய அன்பின் கரம் உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஆயத்தமா இருக்கிறது. இந்த உலகமே எதிர்த்தாலும், உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே எதிர்த்தாலும், கூட பிறந்த சகோதரன் தகப்பனை பார்த்து இவனுக்கு இங்க என்ன வேலை, இவனுக்காக நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டாலும், அந்த தகப்பன் அந்த இளைய குமாரனுக்கு ஆதரவா இருந்தது போல கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் உன்னுடைய விழுகையிலே சந்தோஷப்படுவதற்கு கைகட்டி அவர்கள் காத்திருந்தாலும் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அவர்கள் விழும்படி தள்ளினார்கள், நான் உனக்கு ஆதரவாய் உனக்கு துணையாய் யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர்.